தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காத இறைவனின் தாழ் வழுத்தி என் குருநாதர் இருக்கும் திசை நோக்கித் தொழுது இணைப்பில் இருக்கின்ற பெருமக்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்களை கூறிக்கொள்கிறேன். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கின்ற பதிகம் முப்பத்தி இரண்டாவது பதிகம், ஏழாவது திருமுறையிலே திருக்கோடிக் குழகர். நமக்கு ஒரு சந்தேகம் வரும் தெரியுமா? திருக்கோடிக்கான்னு தானே நம்ம இப்ப கேட்கிறோம், இது என்ன திருக்கோடி குழகர்னு தலைப்புல இருக்கு அப்படின்னு வரும். பொதுவா ஊரோட பேரு ஒன்னா இருக்கும். இப்ப மதுரை கூடல் நகர் அப்படின்னு இருக்கு, அதுல இருக்கிற திருக்கோயிலுக்கு ஆலவாய்னு பேரு. ஆனா ஆலவாய்னாலே நமக்கு மதுரை ஞாபகம் வருது இல்லையா? இங்கே கோடிய கோடி கோடியக்கரை அப்படிங்கிறது கடற்கரை பக்கம் இருக்கிற அந்த ஊரு. அந்த ஊர்ல இருக்கிற சுவாமி பேரு குழகர். அந்த கோயிலோட பேரு அப்படியே பதிகத்துக்கு அந்த தலத்தோட பேராகவே வருகிறது, திருக்கோடி குழகர் அப்படின்னு. கோடிக்கரை அப்படின்னு தான் பொதுவா நமக்கு பழக்கம். அதுவும் கோடிக்கரைன்னு கூட சொல்ல மாட்டான், கோடியக்கரை அப்படின்னு தான் சொல்லுவான். திருக்கோடிக்கா, திருக்கோடியக்கரை அப்படின்னு. இங்கே சுவாமி பேரு குழகர். இவருக்கு பொதுவாக வழங்கப்படுகின்ற பெயர் என்னன்னா அமிர்த க அமிர்த கடேஸ்வரர். அதாவது இங்கே திருப்பாற்கடல் அமுதம் கடைந்து தேவர்கள் எல்லாம் சாப்பிட்டாச்சு. அப்படி சாப்பிட்டதுக்கு அப்புறம் அங்கிருந்து மீதி இருக்கிறத வாயுதேவன்கிட்ட கொடுத்து அனுப்புறாங்களாம். அப்படி வாயு வாயுதேவன் கொண்டுட்டு போகும்போது அதுல இருந்து ஒரு துளி அப்படி கீழே விழுந்துதான், அது மா சிவலிங்கமாக மாறி இங்கே திருக்கோடி குழகர் இந்த ஊரிலே விழுந்ததனால் இந்த சுவாமிக்கு பெயர் அமிர்த கடேஸ்வரர் அப்படின்னு. அம்பாளுக்கு பெயர் தடம்கண்ணி. அந்த பெயர் பதிகத்திலேயும் குறிப்பு வருகின்றது. குழகன் என்றால் அழகு மிகுந்தவன், இளமையானவன், அதாவது மூப்பு என்பதே இல்லாதவன் என்ற பொருளிலே உள்ள சொல் இறைவனுக்கான பெயராக அமைந்திருக்கின்றது. இப்போ இந்த பதிகத்தை பார்க்கும் பொழுது இவர் எங்கெல்லாமோ போயிட்டு ஆஹ் திருநள்ளாறு மற்ற தலங்களுக்கு எல்லாம் போயிட்டு இங்க வராரு. வரும்போது அவருக்கு ஒரே வருத்தம். திருமறைக்காடெல்லாம் வணங்கிட்டு சேரமான் பெருமானோட வராரு. வந்தா திருமறைக்காடு வந்து ஒரு பெரிய ஊர் மாதிரி இவருக்கு தோணி இருந்திருக்கும்.
அப்போ இங்க தள்ளி காட்டுக்கு நடுவுல கோயில் கொண்டிருக்காரு சுவாமி, இவர் இப்படி ஒத்தையில உட்கார்ந்துருக்காரே அப்படிங்கிற எண்ணம் வருதான் சுவா சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு. தோழமை அப்படின்னு சொல்லுதோம் இல்லையா? தோழமை அப்படின்னா எப்படி இருக்கும்? ஒருத்தருடைய இன்பத்திலோ துன்பத்திலோ மற்றொருவர் பங்கு கொள்வது. சுந்தரமூர்த்தி சுவாமிகளோட வாழ்நாள் முழுக்க அவர் நெறி தவறி, அதாவது நெறினால அவர் எதற்காக எங்க பூமிக்கு வருகிறாரோ அந்த எண்ணத்தை மறந்து சடங்கவி சிவாச்சாரியாருடைய திருமகளாரோடு திருமணம் நடக்க போகுதுன்னு உடனே சாமி வந்து தடுத்தாட்கொள்கிறார். அதான அவருடைய விண்ணப்பம். ஆலால சுந்தரராக அங்கிருந்து கிளம்பும் போது நான் வழி மாறி உலகத்தோட நான் ஒழுக போற நேரத்துல என்னை வந்து தடுத்து ஆட்கொள்ளணும் அப்படின்னு விண்ணப்பம் வச்சுட்டு தான் வந்திருப்பாரு இங்க. அதனால அந்த மனம் செய்திருந்தால் இவர் திரும்பவும் இந்த உலகத்து பற்றோடையே இருந்திருப்பாரு. ஏன்னா கமலினி அரு அனிந்திதை ரெண்டு பேரும் இங்க வந்து பிறந்திருக்காங்க பூமியில. அவர்களை மணந்து பிறகு கைலை திரும்புவதானே அவருடைய பிறவியோட நோக்கமே. அப்படித்தான் அவர் அதற்காகத்தான் அவர் இங்கே அனுப்பவே படுகிறார். அதனால அதை மறந்துடக்கூடாதுன்னு சுவாமி தடுத்து ஆட்கொள்கிறார். அப்புறம் அவருக்காக ஆஹ் பரவை நாச்சியாரிடம் தூது போனது, சங்கிலி நாச்சியாரின் மனத்து திருமணத்தப்ப உதவியது அப்படின்னு ஒரு தோழமை நெறியிலேயே அப்படி செய்திருக்கார் சுவாமி. ஆஹ் ரெண்டு பேருக்கும் இவர் அவர் மேல கோவப்படவும் அவர் அவர் இவரை இவருக்கு பதில் சொல்லவும் அப்படின்னு வரிசையா நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? உள்ள இருக்கியாப்பா, நான் இப்படி தட்டுண்டு தடுமாறி வரேன்னே கண்ணு தெரியாம கோயிலுக்குள்ள இருக்கியா அப்படின்னு கேட்க சுவாமி உள்ள இருந்து இருக்கம்பா போயிட்டு வா, உலோம் போகீர் அப்படின்னு சொன்னார் இல்லையா? ஒரு நண்பர்களுக்கே உடைய இடையே உடை உள்ள உரையாடல் மாதிரி எல்லாம் இருக்கு. இப்படி சுவாமி தான் இவருக்கு, இவர் நெல்லு கேட்டா நெல்லு கொடுத்து, இவர் பொன் கேட்டா பொன் கொடுத்து, என்னெல்லாம் கேட்காரு, நெய்விரவு கரிச்சோறு அப்படின்னு வரிசையா கேட்க அத்தனையும் கொடுத்தாரு. ஒரு பக்கத்துல இருந்தே தான் இருக்கே அப்படின்னு கேட்டா அதுக்கு சேர்த்து வச்சு இவரு அவர் மேல அன்பை பொழிஞ்சிருக்காரு. சுவாமிக்கு நம்ம கொடுத்து எதுவுமே நிறைய போறதில்ல. அவர் மேல அக்கறை எவ்வளவு இருந்ததுன்னா எல்லாருக்கும் தலைவனான இறைவனை காட்டுக்குள்ள தனியா இருக்கியப்பா, இப்படி ஒரு ஒத்தையில வந்து உட்கார்ந்து இருக்கியப்பா அப்படின்னு உருகி உருகி ஒரு பாட்டை பாடுறார். அந்த தோழமை நெறிய சொட்ட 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 இந்த பதிகத்திலே நாம் உணரலாம். இங்கேயும் பாடியிருப்பார் இல்லையா? ஆஹ் அங்க திருமுருகன் பூண்டி அந்த பக்கத்துல பாடும்போதும் வேடுவர்கள்லாம் நிறைய இருக்க இடத்துல நீ ஒத்தையில வந்து சுவாமி அம்பாளோட வந்து உட்கார்ந்துருக்கியப்பா ஏன் அப்படின்லாம் கேட்பார் இல்லையா? அங்க அங்கேயும் அந்த உருக்கத்தை பார்க்க முடியும். இதுலயும் பத்து பாடல்களிலும் அந்த உருக்கத்தை நாம் உணர முடியும். முதல் பாடல் என்ன கேட்கிறாருன்னா, கடல் பக்கத்துல இருந்து காத்து அப்படி வேகமா அடிக்குது, பரம்பரம்னு அடிக்குதுன்னு நம்ம சொல்லுவோம் தெரியுமா? அப்படி காத்தடிக்குது. இந்த இடத்துல வந்து நீ உட்காரணுமாப்பா, அதுவும் இல்லாம பக்கத்துல யாருமே இல்லை, உனக்கு யா பக்கத்துல அண்டை அயல்ல ஆட்கள் இருந்தா தானே நல்லது, இங்க யாருமே இல்லை. அப்படி இருக்கிற இடத்துல நீ ஏன் இங்க வந்த?
அப் இந்த தனிமையான ஒரு இடத்துக்கு ஆஹ் எனக்கு நீ வந்திருக்கேன்னு தெரிஞ்சு என் கண்ணு அதை பார்த்தது தெரியுமா, அத மாதிரி ஒரு அத அந்த என் கண்ணு செய்த பாவம்னு தானே சொல்லணும். அப்படி ஒரு வருத்தமா இருக்கு எனக்கு நீ வந்து இங்க ஒத்தையில உட்கார்ந்துருக்கிறத ஆஹ் பார்க்கும்போது அப்படின்னு சொல்லி விளக்கம் தருகிறார். நீ அடிகேள் அப்படின்னு இறைவனை அழைக்கிறார். அடிகேள் என்றால் தலைவரே, குழகீர் அப்படின்னு அழைக்கிறார் சுவாமியை. இளமையானவனே, இந்த குழகர், கோடி குழகர் இல்லையாது, அந்த இந்த இடத்துல எழுந்தருளி இருக்கின்றவரே, உமக்கு யார் துணை இருக்கான்னு இங்கே வந்து உட்கார்ந்திருக்கேன். சுவாமிக்கு யாராவது துணை வேணுமா என்ன? இவருக்கு தெரியாதா? தெரிஞ்சாலும் சாமி இப்படி யாருமே இல்லாம இந்த இடத்துல ஒத்தையில இருக்காரு அப்படிங்கிற வருத்தம் அவர் மேல இருக்கு. வருத்தம் அவர் அப்படியே அவருடைய பாடல்கள்ல வெளிப்பட்டு தெரியுது. பாடலை பார்ப்போம். கடிதாய் கடற்காற்று வந்து எற்ற, கடல் கா கடல்ல இருந்து காத்து ரொம்ப கடுமையா வந்து கரையில வந்து மோதுது. கரைமேல் குடிதான் அயலே இருந்தால் குற்றமாமோ. நீ இங்க இருக்கிறத தனியா வந்து இருக்க, உன் இடத்த மாத்தி வேற ஒரு இடத்துக்கு போனா தப்பாயிருமாப்பா? காத்து வேற பலமா அடிக்குது, இங்க பக்கத்துல யாருமே இல்லை, அதனால நீ வேற இடத்துக்கு மாத்தினா தப்பாயிருமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கொடியேன் கண்கள் கண்டன கோடி குழகீர் அடிகேள் உமக்கு ஆர் துணையாக இருந்தீரே. யாருமே துணை இல்லையப்பா என்கிறார். மீண்டும் பாடலை மட்டும் ஒரு முறை பார்ப்போம். கடிதாய் கடல் காற்று வந்து எற்ற கரைமேல் குடிதான் அயலே இருந்தால் குற்றமாமோ, கொடியேன் கண்கள் கண்டன கோடி குழகீர் அடிகேள் உமக்கு ஆர் துணையாக இருந்தீரே. சரி, ஏன் இங்க இருக்கேன்னு கேட்டாரு. அடுத்தாக்குல இவரே காரணம் தேடுதாரு. சில சமயம் நம்ம நினைப்போம் தெரியுமா, இப்படிலாம் நடந்துட்டேன் அப்ப இதுதான் காரணமா இருக்கும் அப்படின்னு நினைப்போம்ல. அதே மாதிரி சுவா சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் கேட்காரு, கடல் பக்கத்துல எதுக்கு வந்து உட்கார்ந்துருக்கேன்னு. ஒருவேளை திருப்பாற்கடலை கடைஞ்சப்போ ஆஹ் முதல்ல விஷம் வந்தது. அந்த விஷத்தை தேவர்களை காக்கவும் அசுரர்களும் தேவர்களும் உங்ககிட்ட வந்து வேண்ட, அவர்கள் வேண்ட நீ அந்த ஆஹ் நஞ்சினை நீ ஏற்றுக்கொண்டு அமுதத்தை அவர்களுக்கு ஈந்தாய். இப்ப அந்த பழைய ஞாபகம் இருக்கும் தெரியுமா, அது கடல்னா அதுல இருந்து விஷம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கே, இங்க ஒரு கடல் இருக்கு, இதுல இருந்து எதுவும் விஷம் வந்து உலகத்து மக்களை தாக்கிடக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தினால கடற்கரையிலேயே நீ குடிகொண்டியோப்பா அப்படின்னு கேட்காரு. பழைய ஞாபகமா கடல் மேல உள்ள பகை இன்னும் மறக்க மாட்டாங்க. அல்லது கடலுக்கு ஒரு துணை மாதிரி, கடல் வந்து ஆஹ் தனியா இருக்க, அப்ப அதுக்கு துணையா நம்ம உட்காந்துருப்போமா அப்படின்னு நீ நினைக்கியா? கடலே எனக்கு துணையா இருந்தா போதும் அப்படின்னு நினைக்கிறியாப்பா? எதுக்காக இங்க வர்ற? உன்னை சுத்தி பொழில்கள் இருக்கு, சோலைகளா இருக்கு, அது வந்து குறையவே குறையாது, சோலைகள் குறையாம இருக்கு. அப்புறம் அது காட்டுப்பகுதி மாதிரி ஆயிரும் இல்லையா? அப்படி இருக்கிற இடத்துல ஏன்தான் இப்படி தனியா வந்து இருக்கியோப்பா எம்பிரானே அப்படின்னு கேட்கார். முன்தான் கடல் நஞ்சம் உண்ட அதனாலோ, பின்தான் பறவைக்கு உபகாரம் செய்தாயோ. பறவை என்பது இங்கே கடல் என்ற பொருள். கடலுக்கு உபகாரம் செய்ய, அதுக்கு துணையா, அதுக்கு உதவியா வந்து பக்கத்துல இருக்கியோ, கடல் தனியா இருக்க பாவம் அப்படின்னு நீ பக்கத்துல வந்து உட்கார்ந்துருக்கியா? குன்றா பொழில் சூழ் திருக்கோடி குழகா என்தான் தனியே இருந்தாய் எம்பிரானே, ஏன்பா தனியா வந்து உட்கார்ந்துருக்க அப்படின்னு கேட்க. முன்தான் முன்னால நஞ்சம் எடுத்த ஞாபகத்துல நீ பக்கத்துல இப்போ வந்து திரும்ப நஞ்சு வந்தா எடுத்துருவோம் உடனே, யாருக்கும் பிரச்சனை வராம அப்படின்னு இருந்தியா? என்ன ஒரு அழகான கற்பனை பாருங்களேன். அடுத்து மூன்றாவது பாடல்ல என்ன சொல்றாருன்னா, திருமறைக்காட்டுக்கெல்லாம் அப்பதானே போயிட்டு இருந்திருக்காரு. அது மக்களுக்கு நடுவே, மக்கள் எல்லாம் குடியிருக்கிற இடத்துக்கு நடுவுல இருக்கு. அந்த திருமறைக்காட்டுல இருந்து கொஞ்சம் இந்த பக்கம் தள்ளி திருமறைக்காட்டுல மக்கள்லாம் எப்படி இருக்காங்க, ஒரு உன்மத்த நிலையை அடைந்து, அதாவது தன்னை மறந்து பாடி ஆடி உன்னை வணங்கி கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட அடியார்கள் சூழ நீ திருமறைக்காட்டுல எழுந்தருளி இருக்கிற. அப்போ உனக்கு வந்து எதெல்லாம் பழக்கமா இருக்கும், சத்தம்லாம் நல்லா பழகி இருக்கும், அடியார்கள் வந்து வணங்குவது பழகி இருக்கும். இது காட்டுக்குள்ள இருக்கு, கடல் பக்கத்துல இருக்கு, எத்தனை பேர் வர போறாங்க, வந்தாலும் தனியா வந்து கும்பிட்டுட்டு போயிட போறாங்க. அப்ப அந்த சத்தம் எல்லாத்தையும் நீ வந்து ஆஹ் ஐயோ எனக்கு கிட மாற கிடைக்கலையேன்னு நினைக்க மாட்டியா என்ன? அப்படிப்பட்ட ஒரு இடத்துல இருந்த நீ இங்க வந்து கொத்து கொத்தா பூ மட்டும் பூக்கிற, பூதான் உன்னை சுத்தி சுத்தி இருக்கு. பொழில்கள்ல இருக்கிற பொழில்கள், காடு, இந்த மாதிரி இடத்துல எதுக்காகத்தான் இப்படி தனியா வந்து நிக்கிறியோ அப்படின்னு கேட்கார். எப்படி பாருங்களேக்கா அந்த ஒப்பு கூறுவது. பக்கத்துல அவர் இதுக்கு முன்னால பார்த்துட்டு வந்த தலம், தரிசனம் செய்து விட்டு வந்த தலம் திருமறைக்காடு. அதனால உடனே அதோட ஒத்து நோக்குகிறார். நம்ம கோயில்களுக்கு போயிட்டு வந்தோம்னா பேசுவோம் தெரியுமா, அந்த கோயில்ல இந்த இடத்துல இந்த சிலை இருந்தது, இந்த கோயில்ல இதை இப்படி பார்த்தோம் அப்படின்னு ஒரு கோயிலை பார்க்கும்போது மற்றொரு கோயிலோட ஒப்பு நோக்குவோம் இல்லையா? சுந்தரமூர்த்தி சுவாமிகள் நமக்கு வழிகாட்டியிருக்கார் அப்பவே. மத்தம் மலிசூழ் மறைக்காடு, அதாவது களிப்பு, மத்தம் உன்மத்த நிலை, களிப்பு ரொம்ப வரும்போது தன்னை மறந்த நிலையில பாடி ஆடுவாங்க இல்லையா பக்தர்கள், உன்னுடைய அடியார்கள். அப்படி இருக்கின்ற அவங்க உன்னை சூழ்ந்து இருக்கின்ற மறைக்காடு அதன் தென்பால், திருமறைக்காட்டிற்கு தெற்கே. பத்தர் பலர் பாட இருந்த பரமா, அங்க நிறைய பக்தர்கள் உன்னை சுத்தி சுத்தி வந்து பாடுனாங்க, தன்னை மறந்த நிலையில ஆடுனாங்க. அங்கிருந்து தென் பக்கத்துல இங்க வந்து இருக்க, இங்க உள்ள இடம் எப்படி இருக்கு?
கொத்தார் பொழில் சூழ் தரு கோடி குழகா எத்தால் தனியே இருந்தாய் எம்பிரானே. எதுக்காகப்பா இப்படி வந்து தனியே, என்ன காரணத்துக்காக இப்படி வந்து தனியா இருந்த? இவரா ஒரு காரணம், ரெண்டு காரணத்தை யோசிச்சாரு. திரும்பவும் கேட்காரு சுவாமிகிட்ட, என்ன காரணத்துக்காகப்பா இங்க வந்து உட்கார்ந்த எத்தால் அப்படின்னு. அடுத்து நான்காவது பாடல்ல என்ன சொல்லுதாருன்னா, இவங்க ஆரம்பிச்சிட்டார் தன்னுடைய நண்பன் நண்பன்கிற இதுல என்னெல்லாம் உன்னை சுத்தி கஷ்டங்கள் இருக்கு தெரியுமா? ஆஹ் சிலர் வந்து நம்ம சொன்னா கேட்கல அப்படின்னா அவங்கள பயம் காட்டுறதுக்கு என்னெல்லாம் உண்டோ அதெல்லாம் சொல்லுவோம் தெரியுமா? அதாவது இப்படி நீ இங்க இருந்தேன்னா இது நடந்துரும், அதனால நீ இங்க இருந்து வந்துரு அப்படின்லாம் சொல்லுவோம்ல. அப்படி சுவாமியை பயம் காட்டி பார்க்காரு இவர். எப்படின்னா, நீ இருக்கிற தெரியுமா இந்த பகுதியில காடு சூழ்ந்திருக்கு, அந்த காடு ரொம்ப வலிமையானது, அதை ஊடுருவி எல்லாம் போறது கஷ்டம். அதுக்கப்புறம் உன் பக்கத்துல உமையம்மை இருக்காளே, அவ பயப்படுவா. நீ உனக்கு பயம் இல்லாம இருக்கலாம்ப்பா, உன் பக்கத்துல இருக்கிற உமையம்மைக்கு பயம் இருக்கும் இல்லையா, அவ ஏன் பயப்பட போறா அப்படின்னா, கூட்டுக்குள்ள மரப்பொந்துக்குள்ள இருக்கிற ஆந்தை கூகை இதெல்லாம் சத்தம் கொடுக்கும் ராத்திரி நேரத்துல. ஏற்கனவே ஆள் நடமாட்டம் இல்லாத இடம், இரவு நேரத்துல ஆந்தை அலறும், கூகை குழறும். அதாவது இந்த மயில் அகவும் குயில் கூவும்னு மரபு சொல் சொல்லுவோம் இல்லையா, அதே மாதிரி குழறல் அப்படிங்கிறது கூகை, கூகைகள் குழறும், ஆந்தைகள் அலறும், ஆந்தை அலறும் கூகை குழறும், அப்படிலாம் சத்தம் கேட்கும். அப்போ ரொம்ப பயப்படுவா. ஏற்கனவே உமையம்மை பயந்து போய் தான் இருப்பா. இதெல்லாம் கேட்டோம்னா இன்னும் பயப்படுவா. இது காணாதுன்னு வேடர்கள் இங்க இருக்காங்க நிறைய பேரு. காடுன்னா அங்க வேட்டையாட ஆட்கள் வரத்தானே செய்வாங்க. அவங்களுடைய ஆஹ் முழு நேர வேலை வந்து வேட்டையாடுறது மட்டுமா இருக்காது. அந்த பகுதியில எக்கு தப்பா யாராவது வந்தாங்கன்னா ஆறலைத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க கிட்ட இருக்கிறத தட்டி பறிக்கின்ற திருட்டு தொழிலும் அவர்கள் செய்வார்கள். ஆக அப்படிப்பட்ட ஆட்கள்லாம் இருக்கிற இடத்துல நீ ஒத்தையில வந்து உட்கார்ந்துருக்கிய, இது ஒரு இடம்னு நீ வரலாமா ஐயா அப்படின்னு கேட்க, அவங்க எல்லாம் வஞ்சனை மிகுந்தவர்களாக அப்படின்னு அவர்களை சழக்கர் என்று அழைக்கிறார். சழக்கர் எல்லாம் இருக்கிற இடத்துக்கு கோயில் இங்க வந்து நீ கோயில் கொண்டிருக்கியே என்று கேட்கின்றார். நான்காவது பாடல். காடேல் மிக வாலிது. வாலிது என்றால் பெரியது. காடு காடு அப்படின்னு பார்த்தாச்சுன்னா அது பெரியது. காடேல் மிக வாலிது காரிகை அஞ்ச, காரிகை உமையம்மை அஞ்ச, கூடி பொந்தில் ஆந்தைகள் கூகை குழற, வேடித் தொண்டர் சாலவும் தீயர். வேடித்தொண்டர் வேட்டுவர்கள், சாலவும் ரொம்ப தீயவர்கள் பா, சழக்கர் வஞ்சனை மனமுடையவர்கள். கோடி குழகா இடம் கோயில் கொண்டாயே, நல்ல இடம் பார்த்து உட்கார்ந்தப்பா, உனக்கு வேற ஆஹ் இதை விட நீ இருக்கக்கூடிய சுடுகாடு இருக்கு தெரியுமா, அது இதை விட சிறந்தது. இது பெரிய காடு, இந்த அந்த காடு கூட பரவாயில்ல, இது அதை விட பெரிய காடு அப்படின்னு கூறுகின்றார். அடுத்து ஐந்தாவது பாடல்ல என்ன சொல்றாருன்னா, இதுலயும் தன்னுடைய நட்புக்கு உண்டான குறும்பு அதிலே கொப்பளிக்கிறது. மையார் தடம் கண்ணி, மை பூசிய பெரிய அழகான கண்களை உடைய உமையம்மையை உன்னுடைய பங்காக கொண்டிருக்கின்றாய். அடுத்து கங்கையாளை உன்னுடைய திருமுடியிலே வைத்திருக்கின்றாய், உன்னுடைய மேனியிலே இடம் தந்திருக்கின்றாய். இறைவனுடைய மேனியை இவர் எப்படி சொல்லியிருந்தார்னா, மெய் ஆகம், ஆகம் என்றால் உடம்பு, மெய் ஆகம் உண்மையான, உண்மையான என்ன என்ன அதுக்கு அழிவுங்கிறதே கிடையாது. கருமேனிதான் அழியக்கூடியது. இறைவனுடைய திருமேனி அருளே வடிவான திருமேனி, அருள்தான் மொத்த வடிவெடுத்து இறைவனின் திருமேனியாக வரும். அதுக்கு அழிவு இருக்கா என்ன? அதனால அது மெய் ஆகம். நம்ம கொண்டிருக்கிறதெல்லாம் பொய் ஆகம், மெய் ஆகம் என்று கூறுகின்றார். கங்கையாளும் அங்க இருக்கா, வேற இடம் கிடையாது அவளுக்கு, அதனால உன் மேலதான் இருக்கா அவ. இவங்க ரெண்டு பேரும் காணாதுன்னு கைகள்ல வளையல் அணிந்த காளி இருக்கிறாளே, காடு காள் அப்படின்னு அழைக்கிறார். காடு காள் என்பது காடு கிழாள், காட்டுக்கு தலைவி அப்படிங்கிற பொருள்ல அது காளி. காளியும் அங்க இருக்கிறா. ஆக எத்தனை பெண்கள்? மூன்று பெண்கள் உன்னோடு இங்கே இருக்கிறாங்க. இந்த மூன்று பெண்களையும் வைத்து கொண்டு காட்டுக்கு நடுவுல நீ ஒத்தையில இருக்கலாமா அப்படின்னு கேள்வி வைக்கிறார். எங்க இருந்து எதை கொண்டு வந்து சேர்க்கிறார் பாருங்க. மையார் தடம் கண்ணி பங்கா கங்கையாளும் மெய் ஆகத்து இருந்தனள், வேறிடம் இல்லை கையார் வளை காடு காளொடும் உடனாய் கொய்யார் பொழில் கோடியே கோயில் கொண்டாயே. மூன்று பெண்கள் உன்னோடு இருக்கின்றார்கள். மூணு பேரையும் பக்கத்துல வச்சுட்டு நீ காட்டுக்குள்ள வந்து இருக்கிறது சரியா? போன பாடல்லையும் சொல்லிட்டாரு, வேடர்கள் இருக்காங்க, ஆந்தைகள் கத் அலறும், கூகைகள் குழறும், இதெல்லாம் இருக்கிற இடத்துல நீ இருக்கலாமான்னாரு. இப்ப அதுக்கு அடுத்தாக்குல நீ உன்னோட பத்திரத்தை மட்டும் நினைக்காதப்பா, மூணு பெண்கள் உன் கூட இருக்காங்க, அத அவங்களோட பயத்தையும் கொஞ்சம் நினைச்சுப்பாரு என்று அழுத்தம் கொடுக்கிறார். மையார் தடம் கண்ணி, அம்பாள் பேரு தடம் கண்ணி சொன்னேன் இல்லையா, மையார் தடம் கண்ணி அம்மைன்னு அத அத இங்க கொண்டு வருகிறார் அகச்சான்றாக. மையார் தடம் கண்ணி பங்கா கங்கையாளும் மெய் ஆகத்து இருந்தனள், வேறிடம் இல்லை கையார் வளை காடு காளொடும் உடனாய் கொய்யார் பொழில் கோடியே கோயில் கொண்டாயே என்று. அடுத்து ஆறாவது பாடல் என்ன சொல்லுகின்றார் என்றால், உமையம்மையை பங்காக கொண்டிருக்கின்றாள். பாம்பின் படம் போன்ற இடையினை உடைய உமையை உன்னுடைய ஒரு பாகத்திலே அமர்த்தி இருக்கின்றார். கடம்ப மரம், மரவம் அப்படின்னு சொல்லுகின்றார். கடம்ப மரம் அது இருக்கின்ற மறைக்காட்டுல இருந்த அங்கெல்லாம் இருந்த அதுல இருந்து தென்பக்கத்துல இருக்கின்ற குரவ மரம், குராமரம் என்று அழைக்கப்படுகிறது. அந்த குராமரத்தின் பொழில்களால் சூழப்பட்ட இந்த கோடிக்குழகர், இதுல உனக்கு துணை என்ன இருக்கு தெரியுமா? இருட்டு மட்டும்தான் இருக்கு, இரவு மட்டும்தான் உனக்கு துணை இருக்கு, வேற எதுவுமே துணை இல்லை. பயங்காட்டுற வேடுவர்கள் இருக்காங்க, பயங்காட்டுற கடல் இருக்கு, கத்துற ஆந்தை இருக்கு, கூகை இருக்கு, இத்தனையும் தான் இருக்கே தவிர உனக்கு துணையா இரவு மட்டும்தான் இருக்கு, இருட்டு தான் உனக்கு துணை என்று கூறுகின்றார். இது இன்னும் மிரட்டல் துணிதான். இப்படி வந்த அப்படிலாம் இருக்கலாப்பா, நீ வந்துட மாட்டியா அப்படின்னு கேட்கிறார். அறவேர் அல்குலாளை ஓர் பாகம் அமர்ந்து மரவம் கமழ் வா கமழ்வா மறைக்காடு அதன் தென்பால் குரவ பொழில் சூழ் தரு கோடிக்குழகா இரவே துணையாய் இருந்தாய் எம்பிரானே. இங்க ராத்திரிய ஆஹ் துணையா, அது மட்டும்தான் உனக்கு துணையா இருக்கு. சரி, நீ பயப்படாட்டா கூட பரவாயில்லப்பா, உமையம்மை உன் பக்கத்துல இருக்கால்ல, அவ பயப்பட மாட்டாளா அப்படின்னு கேட்க. அடுத்து ஏழாவது பாடல். பொதுவாக இறைவன் எங்கெல்லாம் இருக்கான் அப்படின்னு பார்த்தா எல்லா இடத்துலயும் நிறைஞ்சிருக்கான், இல்லைங்கள. அவன் எழுந்தருளி இருக்கின்ற இடம்னு சொல்லும்போது அம்பலம். அந்த அம்பலத்துல என்னெல்லாம் ஒலிகள் கிடைக்கும் கேட்கும் அப்படின்னு பார்த்தா அது பாடல் கேட்கும், ஆடல் கேட்கும், ஆடல் ஒலி கேட்கும், பறை ஒலி கேட்கும், குழல் ஒலி கேட்கும், குழல் ஒலி, யாழொலி, குத்தொலி, ஏத்தொலி சொன்ன சொல்லுவார் இல்லையா? அதே மாதிரி அத்தனை ஒலியும் எல்லா இடத்துலயும் இருக்கும். அவ்வளவு அது அவ்வளவு கேட்டு உன்னுடைய நடனம் இருக்கும். அந்த நடனத்தின் பொழுது உன்னுடைய அஹ் கழலிலே நீ உன்னுடைய பாதத்திலே அணிந்திருக்கின்ற கழல் ஓசை கேட்கும். இத்தனையும் இருக்கும். அம்பலம் எல்லாரும் வந்து பார்க்கின்ற இடம், உயர்வான இடம். அங்கு ஆடக்கூடிய அமுதம் போன்றவன் நீ. நீ இப்படி தனியா ஒரு இடத்துல இருக்கலாமா? அத்தனை ஒலிகளுக்கு நடுவே. அப்போ பறை இதெல்லாம் இருக்கும்போது அதை வாசிக்கிறதுக்கு ஆட்கள் தானே. பறை ஒலி இருக்கு, குழல் ஒலி இருக்குன்னா பறை வாசிக்க ஒருவர், குழல் வாசிக்க ஒருவர், ஒருவரோ எத்தனை பேரோ தெரியாது. அப்புறம் பா பாட ஒருவர், கைத்தாளம் போட ஒருவர்னு எக்கச்சக்க பேர் இருப்பாங்க. நீ ஆடுறத பார்க்கறதுக்குன்னே நிறைய பேரு. இத்தனை ஒலியோட நீ அங்க ஆடிக்கிட்டு இருப்ப. ஆனா நீ இங்க வந்து தனியா உட்கார்ந்துருக்க. இறைவா, இப்படி தனியா இருக்கணுமா? இந்த இடமும் குறையா பொழில் அப்படிங்கிறாரு. அது குறையவே குறையாது. பொழில் வந்து அடர்த்தியா இருக்கு, குறையாம நிறைந்து காணப்படுகின்றது. அப்படிப்பட்ட குறையாத பொ பொழிலுக்கு நடுவே நீ நடனமாடுத. நீ இருக்க வேண்டிய இடம் எப்படி இருக்க வேண்டுமா, அந்த மாதிரி ஆரவாரம் மிகுந்த ஒரு இடமாக இருக்கும். அமைதி இருக்கிற இடத்துல இவர் மட்டும்தானே இருப்பாரு. இவரை புகழ்ந்து பாட, இவர் இவருடைய நடனத்தை கண்டு ரசிக்க, கண்டு மகிழ, கண்டு வணங்கி மகிழ அதுக்கெல்லாம் ஆளே இல்லை இல்லையா? அதனால இது நீ இருக்க வேண்டிய இடம் இதுவாப்பா, நீ அம்பலத்துல இருக்க வேண்டியவன், இப்படி வந்து காட்டுக்கு நடுவுல உட்கார்ந்திருக்கியே என்று கேட்கின்றார். பறையும் குழலும் ஒலி பாடல் இயம்ப அறையும் கழல் அயர்க்க நின்றாடும் அமுதே, குறையா பொழில் சூழ் தரு கோடிக் குழகா இறைவா தனியே இருந்தாய் எம்பிரானே என்று இந்த ஏழாவது பாடல் கூறுகின்றது. அடுத்து எட்டாவது பாடலில் என்ன கூறுகின்றார் என்றால், இது நிறைய பாடல்கள்ல இதே கருத்தை அவர் சொல்லியிருக்காரு. நீ மத்த ஊரெல்லாம் உனக்கு பொருத்தம் இல்லைன்னு நினைச்சிட்டு அங்கிருந்து வந்துட்டியோப்பா என்று கேட்கின்றார். ஒற்றியூர், அவரு மனம் புரிந்த ரெண்டு ஊரைத்தான் எங்கேயும் சொல்றாரு. ஒற்றியூர் அப்படின்னா நம்ம ஒத்தி வைத்தல் அப்படின்னு நம்ம பேசுவோம் இல்லையா? ஒற்றி விற்றுக்கொள்வீர் ஒற்றி எல்லேன் விரும்பி ஆட்பட்டேன் சொல்லி சொல்லுவார் இல்லையா? அந்த ஒற்றியை நினைவில் கொள்ளணும். அதாவது ஆஹ் ஒரு ஒரு பணம் வேண்டும் என்றால் ஒருவரிடம் கொடுத்து விட்டு ஏதாவது ஒரு ச பெருமானம் உள்ள பொருளை கொடுத்து விட்டு பணத்தை வாங்கி கொண்டு செல்வார்கள். அப்புறம் அந்த பணத்தை கடனா பெற்று போவாங்க. அப்புறம் அந்த பணம் திருப்பி கொண்டு வந்து கொடுத்துட்டு அந்த பொருளை வாங்கி கொள்வார்கள். ஒத்தி வைத்தல்ங்கிறது நம்ம சாதாரணமா எப்பவும் வாழ்க்கையில பாக்குறது தானே, சாதாரண வழக்கத்திலேயே இருக்கும் பழக்கம் அது. அப் உன்னோட ஊரோ ஊருக்கு பேரு ஒற்றி ஊர். அந்த ஊரை யாரோ ஒத்தி வச்சுட்டாங்க. அந்த ஒற்றியூர் அப்படிங்கிறது உனக்கு அவ்வளவு வசதியா இல்லையோ, அது உனக்கு பிடிக்கலையோ, மனசுல ஒரு அதுல ஒரு தப்பு இருக்கு அப்படின்னு தோணிட்டோ உனக்கு, அதனால அந்த ஊரை விட்டு நீ வந்துட்டியாப்பா அப்படின்னு கேட்டுட்டு, ஆர் ஊர், இது யாரோட ஊர் அப்படின்னு கேட்டதுனால உனக்கு பிடிக்காம போயிட்டா. உன்னோட ஊர் இல்லை, இது யார் ஊர் அப்படின்னு யாரும் கேட்டாங்க, அதுல கோவிச்சுட்டு அந்த ஊரை விட்டு நீ வெளியில வந்துட்டியா, இது ஏன்? ரெண்டு அதாவது ரெண்டு ஊரை தான் சொல்லியிருக்காரு, ஆனா மற்ற ஊர்களையும் சேர்த்து நம்ம எடுத்துக்கிடணும். இதெல்லாம் பிடிக்காமலா நீங்க வந்து தனியா வந்து உட்கார்ந்துருக்கப்பா என்று கேட்கின்றார். ஒற்றியூர் என்ற ஊனத்தினால், ஒற்றி அப்படிங்கிறது அது ஊனம், அதுக்குள்ள குறைபாடு என்ற ஊனத்தினால் அதுதானோ அற்றப்பட ஆரூர் அது என்று அகன்றாயோ, அது யாரோட ஊரு அப்படின்னு சொல்லிட்டு நீ தள்ளி வந்துட்டியோ. முற்றா மதிசூடிய கோடி குழகா எற்றால் தனியே இருந்தாய், எதுக்குப்பா தனியா இருக்க என்று வருந்துகின்றார். அடுத்து ஒன்பதாவது பாடலிலே திருமால் பிரம்மன் ரெண்டு பேரும் தேடு தேடுன்னு ஒன்ன தேடுனாங்க. ஒருத்தர் திரு அடியையும் ஒருவர் திரு முடியையும் தேடுனாங்க. ஆனா கண்டுபிடிக்கவே முடியல. நீ பலி கொள்வாய், வழிபாட்டினை ஏற்றுக்கொள்வாய், பலி கொடுப்பவர்களிடம் பெற்றுக்கொள்வாய், அவர்கள் அன்பை நீ பெற்றுக்கொள்வாய். அப்படி போறதுக்கு இப்ப நீ எழுந்தருளி இருக்க இடத்துல இடமே இல்லையே. அன்பர்கள் இருந்தா தானே, அடியார்கள் இருந்தா தானே நீ சென்று பலி கொள்ள முடியும். ஆக உனக்கு பலி கொள்வதற்கு கூட பக்கத்துல இடம் இல்லையாப்பா, அப்ப எதுக்கு நீ அங்க போய் இருக்க?
அவங்க ரெண்டு பேரும் தேடி கண்டே பிடிக்க முடியல. இங்க நீ அப்படியே நிறைந்து இருக்கின்றாய், உன்னை வந்து பாக்குறதுக்கு ஆள் இல்லாம இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு தனிமையான இடத்திலே நீ இருக்கின்றாய். இங்க கொடியவர்கள் தான் இருக்காங்க, வேடர்கள் தான் இருக்காங்க. அவங்க வாழற ஒரு இடத்துல வந்து நீ அன்பே வடிவானவன். அவர்களுக்கு அன்புன்னா என்ன வீசம்படின்னு கேட்பாங்க. அப்படிப்பட்டவர்கள் இருக்கின்ற இடத்துல நீ வந்து குடியிருக்கலாமாப்பா? இங்க வந்து நீ இருக்கிறது நினைச்சாலே எனக்கு கவலையா இருக்கு என்கின்றார். பலி கொள்ள நீ எங்க போவேன்னு கேட்காரு பாருங்களேன். நெடியானோடு நான்முகனும் அறியொண்ணாப்படியான், அறி ஒண்ணாதபடி இருப்பவன், அறி ஒண்ணாப்படியான். பலி கொள்ளும் இடம் குடியில்லை. சுற்றி உள்ள ஊர்களில் தெருக்களில் சென்று இறைவன் பலி தேர்வான். வேதம் இசைத்து கொண்டே பாடல் பாடிக்கொண்டே பலி தேர்ந்து வருவான். பலி தேரப் போவது உறுதி, போய் ஏற்க போவதோ பிச்சை, ஆனா போறது விடை மேல் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பார் இல்லையா? அவ்வளவு உயர்வான விடை மேல ஏறிக்கிட்டு பலி தேர போகணுமா அப்படிம்பார். இங்க உனக்கு பழக்கம் பலி தேர்வதுதான், அந்த பலி தேர்வதற்கு கூட இங்க ஆள் இல்லையப்பா என்று கேட்கின்றார். பலி கொள்ளும் இடம் குடியில்லை, கொடியார் பலர் வேடர்கள் வாழும் கரைமேல் அடிகேள் அன்பதாய் இடம் கோயில் கொண்டாயே. நீ அன்பே வடிவானவன், எனவே இந்த கடற்கரையை விரும்பி வந்து இருக்கியா என்று கேட்கின்றார். அடுத்து பதிக பலன் சொல்லுகின்ற பாடலாக அமைந்திருக்கின்றது. இதிலே இந்த ஊர் எப்படி? பாரூர் மலிசூழ் மறைக்காடு அதன் தென்பால். பல ஊர்கள் இருக்கின்றன இந்த உலகத்திலே. அந்த ஊர்களிலெல்லாம் உயர்வானதாக கருதப்படுகின்ற எல்லா ஊர்களிலும் இறைவனை வணங்குகின்றார்கள். எல்லா ஊர்களிலும் பெருமையாக கருதப்படக்கூடிய ஊரு ஊர் எது? சுத்தி சுத்தி ஊரெல்லாம் இருக்கு. அப்படி இருக்கின்ற ஊர் எது? மறைக்காடு. அந்த திருமறைக்காட்டுக்கு தென்பால் தெற்கே உள்ள இடத்திலே எந்த ஊரு? அதோட இருப்பு முதல்ல நமக்கு வழிகாட்டிட்டார். மறைக்காட்டுல இருந்து தென்பக்கத்துல இருக்குப்பா அப்படின்னு வழிகாட்டிட்டாரு. சரி, தென்பக்கத்துல இருக்கு, ஊரோட பேர் என்ன அப்படின்னு கேட்டா அழகான சோலைகள் சூழ்ந்து இருக்கின்ற கோடிக்குழகு என்கின்றார். குழகார், கோடிக்குழகர் அப்படிங்கிறதா. ஆனா இங்க செய்யுள் நடைக்காக கோடிக்குழகை. சரி, யார் பாடுனா? ஆரூரன். என்ன பாடினாரு? உரைத்தன பத்து. சரி, பத்து பாடல் பாடிட்டாரு. இவை வல்லார், இதை பாடக்கூடியவங்களுக்கு என்ன கிடைக்கும்? சீரூர் சிவலோகத்து இருப்பவர் தாமே, சிறப்பு பொருந்திய சிவலோகத்திலே இருப்பார்கள் என்று கூறுகின்றார். இருக்கிற இடம், அந்த இடம் எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு, இருக்கிற ஊர் எது, அந்த ஊரு சுத்தி இருக்கிற அழகு என்ன, யார் பாடுனா, பாடுன பாடினது எத்தனை எண்ணிக்கை, கிடைக்கின்ற பலன் என்ன, அத்தனை செய்தியை அந்த நாலு வரியில சொல்லிட்டார். பாரூர் மலி சூழ் மறைக்காடு அதன் தென்பால் ஏறார் பொழில் சூழ்தரு கோடிக் குழகை ஆரூரன் உரைத்தன பத்து இவை வல்லார் சீரூர் சிவலோகத்து இருப்பவர் தாமே என்று அருமையாக ஒரு நல்ல நண்பன் எப்படி தன்னை தன் தன்னுடைய நண்பனுக்கு கோடி கேடு நேருமோ அப்படிங்கிற கவலையில பாடுவாரோ அது மாதிரி தோழமை நிலை தெரிகின்ற வண்ணம் இறைவன் மீது அவர் பால் கொண்ட அன்பை இந்த பத்து பாடல்களிலும் அமைத்து பலனாக அந்த சிவலோகத்திலும் சிறந்திருக்கலாம் என்று கூறி அமைகின்றார் இந்த பதிகத்திலே. ஆதி வாழிய அஞ்செழுத்தொடு வெண்பூதி வாழிய புண்ணியர் வாழிய நீதி வாழிய நீள் புவி வாழிய கோதில் சைவ குலமிக வாழிய. அமுதகடேஸ்வரர் திரு திருவடிகள் போற்றி போற்றி. மைத்தடம் கன்னி அம்மை திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.